Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பிணைகிறதா நாலு பேர் அஞ்சு பேர் சரி ஆறு பேர்னா கூட சரிங்க, ஒரு பத்து பேருக்கு நம்ம பிணையணும்னா கையில் பிசைகிறது நம்ம கையெல்லாம் வலிக்கிறோம். அது மட்டும் இல்லை, புதுசாக பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஈஸியான மு முறையில் சப்பாத்தி மாவு பூரிக்கு எப்படி கிரைண்டரில் நம்ம மாவு பிசைகிறதுன்றதை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நான் கிரைண்டர் வாங்கும்போது சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான் கிரைண்டர் வாங்கினேங்க. ஆரம்பத்தில் எனக்கே சொதப்பல் தான், ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அதை தான் உங்களுக்கும் சொல்லலான்ட்டு நான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நான் வந்து முக்கால் கிலோவுக்கு சப்பாத்தி மாவு பிசையலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கிரைண்டரை அலம்பி வச்சிடுங்க. வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து அரை கப்புக்கு ரீஃபைன் ஆயில், அதாவது நல்லெண்ணெய் கிடையாது, ரீஃபைன் ஆயில், அதை வந்து கிரைண்டரில் நம்ம சேர்த்துடலாம். கிரைண்டரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரை ஆன் பண்ணி ஒரு சுற்று சுற்றிட்டு நிறுத்திடுங்க. இப்போது முக்கால் கிலோ மாவு நான் அப்படியே சுற்றுறேன். எதுக்கு முதல்ல வெறுமனே கிரைண்டர் சுற்றணுன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா இடத்துலையும். இப்போ முக்கால் கிலோவுக்கு நான் மாவு வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. அதுக்கு அடுத்து வந்து அதற்கு முக்கால் ஸ்பூனு உப்பு, உப்பு தேவையில்லைங்களா, உப்பு போட்டுடணும். போட்டுட்டு வெறும் கிரைண்டரை மறுபடியும் ரன் பண்ணுங்க. இப்போ முக்கால் ஸ்பூனுக்கு நான் உப்பு சேர்த்துட்டேன். வெறும் கிரைண்டரை ஆன் பண்ணி இப்போ ரன் பண்ணும்போதே அந்த மாவு உப்பு எல்லாம் கலந்துரும். அது ஒரு ரெண்டு செகண்ட் அந்த மாதிரி சுற்ற விட்டுருங்க. நான் பூரி சப்பாத்தி ரெண்டுத்துக்கு தான் மாவு பிசைகிறேன். ஒரு கப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி. அதை வந்து மொத்தமாக நம்ம ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ வந்து அந்த சுற்றி கிரைண்டரில் இருக்கிற அந்த மாவெல்லாம் நம்ம எடுத்து விட்டு விட்டோம்னா எல்லாமே அந்த ஆயில் தண்ணி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகும். ஒரு கட்டத்தில் வந்து இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா எல்லாம் திரண்டு ஒன்றா வந்துடும். மறுபடியும் நம்ம ரெண்டு ஸ்பூனுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா அது எல்லாம் ஒன்று போல் திரண்டு வரும். இந்த பார்த்திங்கன்னா திரண்டு வந்துடுதோம். இதை அப்படியே வந்து சுற்ற விடுங்க. நடுவில் வந்து ஒரே இடத்துல மாவு நிற்கும் போது கையில் மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை பிச்சு அதுக்குள்ளே மறுபடியும் பிச்சு போட்டுருங்க. ஏன்னா வந்து அந்த கிரைண்டர் சுற்றும் பொழுது மாவு வந்து அந்த டூல்ஸில் போய் மாட்டிக்கிறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிச்சு போட்டிங்கன்னா மாவு வந்து அப்படியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் மென்மையாக கிடைக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு பிணையிறதா இருந்தால் வெது வெதுப்பான தண்ணியில் வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. அதில் வந்து த மா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை பூரிக்கு பிணையிறதா இருந்தால் நார்மல் தண்ணி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா சப்பாத்திக்குன்னும் போது அது ரெண்டு நாள் மூணு நாள் கூட நமக்கு நல்லாயிருக்கும் ஊருக்கெல்லாம் கொண்டு போனால். நீங்கள் வந்து பூரிக்குன்னு போடும்போது நீங்கள் சுட தண்ணி சேர்க்கக்கூடாது. நார்மல் வாட்டரை வந்து பிசைஞ்சு நீங்கள் வந்து பூரி சப்பாத்தி ரெண்டுமே பயன்படுத்தலாம். இப்போ ஒன்றா திரண்டு வந்துடுது பாருங்கள். மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்துடுது. ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே சுற்ற விடுங்க. நல்லா அடித்து அடித்து சுற்றும் பொழுது மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பூரி வந்து பஃபியாக வரும். நம்ம கையில் பிணைஞ்சாலும் பூரி பஃபியாக வரும், சப்பாத்தி சாஃப்டாக தான் வரும். ஏன்னா வந்து ரொம்ப மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கும்போது நம்ம கையில் பிசைய முடியாது. இதை பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு பாருங்கள். எடுக்கவே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாம். சாஃப்டாக எப்படி கிரைண்டரில் மாவு பிசைறதுன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரைண்டரை பா காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்கும். இட்லிக்கு மாவு ஆட்டும் போது நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு கூட நீங்கள் இட்லிக்கு மாவு ஆட்டலாம். ஒரே டைம் கிரைண்டர் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டூல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்தோம்னா அந்த இடத்துல லைட்டாக ஈரத்தோட மாவு கொஞ்சம் போல் இருக்கும். அதை வந்து அப்படியே துணி போட்டு எடுத்துடலாம். நீங்கள் இப்போ வந்து கிரைண்டரை பார்க்கலாம். பாருங்கள், கிரைண்டரில் சுத்தமாக மாவு ஓட்டலை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.